அவள் போகட்டும், இது ஒரு காதல் கதை. அதோ அவள் போகிறாள், போகட்டும். இனி நான் இருந்த இடத்தை நிம்மதிக்கு விட்டு கொடுக்கிறேன். நிம்மதியே எனக்கு பதில் நீ அவளோடு இரு. அவள் வாழ்க்கையில் இனி நான் குறுக்கிட மாட்டேன். கண்களை தாண்டிச் செல்லும் பிரியாவை போ என்று புத்தி சொன்னாலும் போகாதே என்றல்லவா பாழாய் போன மனசு சொல்கிறது. இந்த புத்திக்கும் மனசுக்கும் இடையில் நடக்கிற போருக்கு பலியானது கண்கள் தானா? என் கண்களில் இருந்து அருவியை ஒத்த கண்ணீர் பெருகுகிறதே. கொஞ்ச நேரம் கழித்து விரல்களால் கண்ணீரை துடைத்தேன். இனி அழக்கூடாது. இப்போது அழுது கொண்டே யோசிக்கும் நான் அப்போதே யோசித்திருந்தால் எத்தனையோ இன்னல்களை தவிர்த்திருப்பேன். என் வாழ்க்கையின் திருப்புமுனையே இந்த ஆண்டு தொடக்கம்தான். அதாவது 4ஆம் படிவ முதல் கட்டம். படிப்பை பொறுத்தவரை நான் கொஞ்சம் மந்தம். அதனால்தான் கடைசி வகுப்பில் தூக்கி போட்டு விட்டார்கள். அதனாலோ என்னவோ மற்ற வகுப்பு மாணவர்கள் என்னை மதிக்காதது போன்ற உணர்வு எனக்குள் எப்போதுமே இருந்து வந்தது. எதையாவது செய்து எல்லோருக்கும் ஹீரோவாக ஆகலாம் என்றும் தோன்றும். அந்த ஏதாவது எது என்று தெரியாமல் தான் இருந்தேன். ஹீரோவாக ஆக வேண்டும் என்று தோன்றியதை தவிர இந்த மக்கு மண்டைக்கு படிப்பு மட்டும் ஏறவில்லை. படிப்பின் மேல் நாட்டமும் சுத்தமாக இல்லை. அப்போது என் மனதில் இருந்ததெல்லாம் எல்லோரும் என்னை பார்க்க வேண்டும், என்னை கண்டு வியக்க வேண்டும் என்றுதானே இருந்தது. ஆனால் என்ன செய்வது, படிப்பை பொறுத்தவரை நான் ஜீரோ. அதனால் மற்ற விஷயங்களில் ஏதாவது முயற்சி செய்யலாமே. கூடவே எனக்கேற்றாற்போல ஒரு கோஷ்டியும் இருக்கிறதே, வேறென்ன வேண்டும்? ஏதாவது பிரச்சனை என்றால் முதலில் செல்வது நாங்கள்தான். ரெண்டே விஷயத்திற்காக. ஒன்று, பிரச்சனையை ஆரம்பித்து வைக்க அல்லது முடித்து வைக்க. சினிமாவில் வருகிற ஹீரோ போலவே மாறிவிட்டேன். பொதுவாக என் வயது பெண் பிள்ளைகளுக்கெல்லாம் சினிமாவில் வருகிற ஹீரோ மாதிரி இருக்கிறவன் மேல் உடனே ஈர்ப்பு வந்துவிடும் என்று என் அனுபவத்தில் நான் கற்ற பாடம். அந்த அனுபவத்தை எனக்கு கொடுத்தவள் இன்று என்னை விட்டு போகிறாளே, இதே பிரியாதான். பிரியாவை பற்றி சொல்ல வேண்டுமானால் சுமாரான அழகு, முதல் வகுப்பு மாணவி என்பதால் படிப்பை பற்றி கேட்கவே தேவையில்லை. மற்றபடி கொஞ்சம் வசதி படைத்த குடும்பத்தைச் சேர்ந்தவள். என்னிடம் எதை பார்த்து அவளுக்கு ஈர்ப்பு வந்ததோ எனக்கு தெரியாது. ஆனால் அவள் என் மேல் கொண்ட ஈர்ப்பே அவள் மேல் எனக்கு ஈர்ப்பு ஏற்பட காரணமாகும். முதலில் என்னை பார்த்து ஆய் சொல்லுவதும் அலோ சொல்வதுமாக இருந்தாள். அடிக்கடி பார்த்து புன்னகைப்பாள். பதிலுக்கு நானும் ஆய் சொல்வதும் அலோ சொல்வதுமாகத்தான் இருந்தேன். பிறகு கொஞ்சம் கொஞ்சமாய் நெருக்கம் வளர்த்து கொண்டேன். அடிக்கடி அவளுடைய வகுப்புக்கு போக ஆரம்பித்தேன். அங்கு இருக்கும் போதெல்லாம் நான் முதல் வகுப்பு மாணவர்களுடன் கலந்திருக்கிறேன் என்ற ஒரு பெருமை. அடிக்கடி அவள் வகுப்புக்கு போவதால் அங்குள்ளவர்களின் வாயிலும் என் பெயர் அடிபடத் தொடங்கியது. இது இப்படியே போக பள்ளி முழுக்க கொஞ்சம் கொஞ்சமாய் ஒரு செய்தி பரவிக்கொண்டிருந்தது. எனக்கும் பிரியாவுக்கும் இடையே காதல் என்பதுதான் அந்த செய்தி.
இதெல்லாம் புதிதாய் இருந்ததால் முதலில் கொஞ்சம் பயந்தேன். ஆனால் பிடித்திருந்தது. பிரியா இதை பெரிதுபடுத்தாதது கண்டு அவளுக்கும் இது பிடித்திருக்கிறது போலும் என்றுதான் நினைத்தேன். எனக்கு இன்னும் நினைவில் இருக்கிறது. 4ஆம் படிவத்துக்கான அரையாண்டு பரீட்சைக்கு இன்னும் சரியாக 3 வாரங்கள் இருந்தன. எல்லோரும் பரீட்சைக்கான தீவிரம் காட்டி படித்து கொண்டிருந்த வேளையில் நானும் பிரியாவும் மட்டும் படித்தபாடில்லை. பிரியா அடிக்கடி என்னுடைய வகுப்புக்கு வந்து விடுவாள். எனது கோஷ்டியும் அவளோடு சேர்ந்து கதையடித்து கொண்டிருக்கும். இதேபோல் ஒரு நாள் பிரியா வகுப்புக்கு வந்து சென்ற பிறகு என்னுடைய நண்பன் தியாகு அருகில் வந்தான். குரு, அவளும் உன்னை காதலிக்கிறான்னு நினைக்கிறேன்டா. அவள் உன்கிட்ட பழகிற விதத்திலிருந்தே நல்லா தெரியுது. இப்போவாச்சும் நீ அவகிட்ட போய் உன்னோட லவ் மேட்ரை சொல்லிடுடா என்றான். அவன் சொன்னது இன்னும் கூட அப்படியே மனதில் பதிவாகியிருந்தது. ஏனென்றால் இதற்கு பிறகுதான் நான் பல பரீட்சையில் இறங்கினேன். அப்போது அவன் கூறியதற்கு முதலில் தயக்கம் காட்டினேன். மனதில் ஆசையே இருந்தாலும் தயக்கம் காரணமாக ஏதேதோ காரணங்களை சொல்லி சமாளித்து பார்த்தேன். முதலில் அவ குடும்பத்தையும் அவர்கள் குடும்ப வசதி பற்றியும் சொன்னேன். பிறகு அவளது படிப்பை பற்றியும் என்னுடைய படிப்பை பற்றியும் சொல்லி பார்த்தேன். காதலுக்குத்தான் கண்ணில்லை என்ற பழமொழியை எவன் கண்டுபிடித்தானோ தெரியவில்லை. அதையே இவனும் சொன்னான். அவனும் நிறைய தமிழ் சினிமா பார்ப்பான் போல. ஓரிரு நாட்கள் பிரியாவிடம் என் காதலை சொன்னேன். அவளும் ஏதும் யோசிக்கவில்லை, சரி என்று ஒப்புக்கொண்டாள். இதுவரை அவளுடைய காதலன் என்னும் பாவனையில் சுற்றி கொண்டிருந்த நான் அன்று முதல் அவளது காதலனாகவே வலம் வந்தேன். அந்த சமயத்தில் பிற்காலத்தில் என்ன நடக்கும் என்று நான் நினைத்து பார்க்கவில்லை. அவள் எதிர்காலத்தையோ என் எதிர்காலத்தையோ யோசித்திருக்கவில்லை. இன்னும் எத்தனையோ விஷயங்களை நான் யோசிக்க மறந்துவிட்டேன். எல்லாவற்றிற்கும் மேலாக இந்த வயதில் எனக்கு காதல் வேண்டுமா என்று கூட யோசிக்க தவறிவிட்டேன். அவற்றையெல்லாம் அப்போதே யோசித்திருந்திருந்தால் இன்றைக்கு இருவர் உள்ளத்திலும் இந்த புண் ஏற்பட்டிருந்திருக்காது. ஆனால் அந்த நேரத்தில் நான் பெரியவனாகிவிட்டது போல ஒரு உணர்வு எனக்குள் ஊர்ந்தது. வாழ்க்கை பயணத்தின் அடுத்த கட்டத்தை மற்றவர்கள் அடைவதற்கு முன்னரே நான் எட்டி பிடித்து விட்டதை போல இருந்தது. வாழ்க்கை துணையை தேடியது முதலில் நான் தான். இந்த விஷயத்தில் மற்றவர்களை விட நான் பக்குவப்பட்டு விட்டேன் என்று மமதை தோன்றியது. இதற்கெல்லாம் முற்றிலும் பருவக்கோளாறு என்று மணிரத்னம் சார் சொல்லியது உண்மைதான் என்று இப்போதுதான் நான் உணர்கிறேன். இன்னும் ஓரிரு தினங்களில் அரையாண்டு சோதனை ஆரம்பமாகப் போகிறது என்ற எண்ணமே எங்கள் இருவருக்குமே இல்லை. எனக்கு தூரமாக இருந்த கல்வி இப்போது பிரியாவுக்கு தூரமாகிக் கொண்டே போனது. அவள் தன் வகுப்பில் இருப்பதை விட என்னுடன் அதிக நேரம் இருந்தாள். கடமைக்காக பரீட்சை எழுதிவிட்டு பரீட்சை முடிவுகள் என்று ஒன்று வரும் என்பதை பொருட்படுத்தவில்லை. விளைவு அனைத்திலும் எனக்கு சரிநிகர் சமமான புள்ளிகளையே பிரியாவும் பெற்றிருந்தாள். அத்தனையும் சிகப்பு மார்க்குகள். நான் செய்த செயலுக்கு பலன் அப்போது தெரிந்த போதிலும் அதை கருதாமல் விட்டுவிட்டேன். நன்றாக படித்து கொண்டிருந்தவள் இப்படி மோசமான ரிசால்ட்டை எடுக்க வைத்ததில் முக்கிய பொறுப்பு என்னுடையதென்று தெரிந்திருந்தாலும் அதனால் என்ன என்று இருந்துவிட்டேன். ஆனால் விஷயம் இதோடு நின்றுவிடவில்லை. பிரியாவின் பரீட்சை முடிவுகள் அவள் வீட்டில் உள்ளோருக்கு அதிர்ச்சியை கொடுத்தது. தன் மகளின் கல்வி நலன் மீது அக்கறை கொண்டவரான பிரியாவின் தந்தை ஆசிரியர்களை வந்து சந்தித்தார். ஆசிரியர்கள் மூலமாகவும் வகுப்பு சக மாணவர்கள் மூலமாகவும் பிரியாவின் வண்டவாளம் தண்டவாளம் ஏறியது. எங்கள் விஷயம் பிரியாவின் தந்தைக்கு முழுவதும் தெரிந்துவிட்டது. தன் மகள் இப்படி செய்துவிட்டாள் என தெரிந்த எந்த தந்தைக்குத்தான் கோபம் வராது? தன் கல்வி நிலை சரிந்திருக்க நான் தான் காரணம் என்று என் மீது ஆத்திரத்தோடு இருப்பதாக மறுநாள் பிரியா அழுது கொண்டே என்னிடம் சொன்னாள். அவளை பார்த்தாலே தெரிகிறது வீட்டில் அவர் நைய புடைத்து விட்டார் என்று. எனக்கு என்ன செய்வதென்றே அந்த நேரத்தில் தோன்றவில்லை. அப்போதுதான் எனக்கு என் வீட்டு ஞாபகம் வந்தது. இந்த விஷயம் என் வீட்டுக்கு தெரிந்தால் என்ன ஆகுமோ என்ற பயம் எனக்கு அப்போதுதான் ஏற்பட்டது. இதை சமாளிப்பதற்காக கொஞ்ச நாட்களுக்கு சந்திப்பதில்லை என்று நாங்கள் முடிவு செய்து கொண்டோம். விஷயத்தை கொஞ்சம் ஆறவிடுவோம் என்பதே எங்கள் நோக்கமாகும். ஒரு மாதம் வரை சந்திப்பதை தற்காலிகமாக நிறுத்தி பின் மறுபடியும் இணையத் தொடங்கிவிட்டோம். முடிந்த பரீட்சைக்காக அடுத்த கட்ட நடவடிக்கை ஏதும் எடுக்கும் எண்ணம் அப்போதைக்கு வரவில்லை. அவள் மீது அதிகமான அன்பு வைத்து விட்டேன். அதனால்தான் என்னால் அவளை விட முடியவில்லை. அவள் மட்டும் என்னவாம், என்னை கொஞ்சமும் பிரிய மறுத்தாள். நாங்கள் இணைந்திருக்கும் நொடிகள் ஒவ்வொன்றும் இனிமையானதாகவே இருந்தன. இவையெல்லாம் எதிர்பாளரிடம் ஏற்படும் இயல்பான ஈர்ப்பு உணர்வு தான். இதில் காதல் எந்த அளவு மறைந்துள்ளது என்பதை கண்டுபிடிக்க முடியாது என்று மணிரத்னம் சார் முன்னதாகவே சொல்லியிருந்திருக்கிறாமே. சொல்லியிருந்தால் மட்டும் என்ன கேட்டிருக்கவா போகிறேன்? இதுவரைக்கும் பள்ளியில் நான் என்ன செய்கிறேன், ஏது செய்கிறேன், என் படிப்பு எப்படி இருக்கிறது என்று கூட கவலைப்படாத என் பெற்றோர் பிரியா விஷயத்தை கேள்விப்பட்டதும் எகிரி குதித்தார்கள். இந்த விஷயம் அப்பாவின் காதுகளுக்கு எப்படி நுழைந்தது என்றுதான் இன்று வரை எனக்கு விளங்கவில்லை. விஷயம் தெரிந்தாலும் தெரிந்தது. அந்தியில் சாராயத்தை ஏற்றிக்கொண்டு காட்டு கத்தல் கத்த ஆரம்பித்து விட்டார். நான் செய்ததில் குடும்பம் மானம் போனதாக கருதும் அவர் போதையில் ஒரு எஸ்டேட்டுக்கே கேட்கும்படி கத்தியதில் மானம் போனது தெரியவில்லை. ஆனால் எனக்கும் சூடு சொரணை இருக்கும் அல்லவா? அன்றையிலிருந்து நான் யாரோ அவர் யாரோ எல்லோரும் எங்களை தூற்ற தூற்ற எங்கள் இருவருக்குமே வெறி மட்டும்தான் இருந்தது. எங்களுக்குள் இருந்த நெருக்கம் இன்னும் அதிகமானது. எங்கள் காதலுக்கு தடை போடும் ஒவ்வொருவரையும் எதிரிகளாக பார்த்தோம். உங்களுக்கு பெரியவர்கள் அளவுக்கு யோசிக்கும் பக்குவம் இல்லை. இன்னும் 13 வயதில்தான் இருக்கிறீர்கள். முற்றாத பிஞ்சுகள் நீங்கள். எதையும் சரியான மனோதிடத்துடன் யோசித்து முடிவெடுக்க முடியவில்லை. அதனால்தான் ஒட்டுமொத்தமாக எல்லோரும் சொல்லும் ஒரே விஷயத்தை உங்கள் மனதில் கொண்டு சேர்க்க மறுக்கிறீர்கள். மணிரத்னம் சார் கூறியதற்கு அர்த்தம் இப்போது புரிகிறது. எல்லோரும் எதிரிகளாய் தெரிந்ததால் யாரை பற்றியும் பெரிதாக பொருட்படுத்தியது கிடையாது. பெற்றவர்களின் கண்களில் மண்ணை தூவிவிட்டு நாங்கள் வழக்கம் போல்தான் சுற்றி கொண்டிருந்தோம். காலம் போன வேகம் கூட எங்களுக்கு தெரியவில்லை. இதோ இன்னும் ஒரு வாரத்தில் 4ஆம் படிவ ஆண்டு இறுதிச் சோதனை.
நான் திருந்தி விட்டேன் என்று தன் தந்தையிடம் சொல்லி வைத்திருந்த பிரியாவுக்கு இது சோதனை காலம்தான். ஏதேதோ குழப்பங்கள், பெற்றோரை பற்றிய பயம், எது படித்தோம் எது படிக்கவில்லை என்ற குழப்பம், எல்லாவற்றிற்கும் மேலாக எங்கள் காதல் ஜெயிக்குமா என்ற குழப்பம், இப்படி ஏகப்பட்ட குழப்பங்கள் எங்களை பரீட்சைக்கு படிக்க விடவில்லை. என்னை மன்னித்து விடுங்கள். எந்த குழப்பமும் இல்லை என்றாலும் கூட என்னால் படிக்க முடியாதுதான். ஆனால் பிரியாவின் நிலை அப்படி இல்லை. அவள் நன்றாக படிக்க வேண்டியவள். தேவையில்லாத ரணங்களையும் சுமைகளையும் அவள் மனதில் ஏற்றி வைத்து அவளுடைய கல்வியை பாழ் பண்ணினேனே, நான் உருப்படுவேனா? ஆனால் எல்லாம் காலம் கடந்துதானே உணர்கிறேன். இனியாவது அவள் முன்பை போல் படிப்பாளா? அரையாண்டு சோதனை போல் அல்லாமல் இம்முறை கொஞ்சம் சிரத்தை எடுத்து படித்தாள் பிரியா. தன் தந்தைக்கு பதில் சொல்லியாக வேண்டுமே, குறைந்தபட்சம் சிகப்பு மார்க்களை தவிர்த்தாக வேண்டுமே. தாமாகவே படிக்க வேண்டும் என்ற எண்ணம் உதித்திருந்தாலும் ரொம்பவும் கஷ்டப்பட்டு படித்தாள். கூடவே இருந்து பார்த்து கொண்டிருந்தேனே, நானே அதற்கு சாட்சி. பார்த்து கொண்டிருந்த நான் மட்டும் பார்த்து கொண்டு மட்டும்தான் இருந்தேன். அவளோடு சேர்ந்து படிக்கும் எண்ணம் அப்போது கூட எழவில்லை. ஒரு வழியாக ஆண்டு இறுதி சோதனை முடிந்தது. ஆனால் எங்களுக்கு சோதனையே இனிமேல் தான் ஆரம்பிக்கப் போகிறது. எதிர்பார்த்தபடியே எல்லாம் நடந்தது. எல்லாம் சிகப்பு மார்க்குகள். எனக்கு மட்டுமல்ல, பிரியாக்கவும் தான். அதை பார்த்த எனக்கு வருத்தம் ஏதும் தோன்றவில்லை. வழக்கமாக பார்ப்பது தானே. ஆனால் பிரியாவுக்கு அது மிகவும் வருத்தம் தக்க விஷயம்தான். அவள் தேம்பி தேம்பி அழுததிலிருந்தே எனக்கு நன்றாக விளங்கியது. இருந்தும் என்னால் என்ன செய்ய முடியும்? பார்த்து கொண்டு மட்டுமே இருந்தேன். குரு, என்னை யாரோ அழைத்ததை தொடர்ந்து திரும்பி பார்த்தேன். விக்கி நின்று கொண்டிருந்தான். உங்கள் ரெண்டு பேரையும் மணிரத்னம் சார் பார்க்கணும்னு சொன்னார். கிளாஸ் முடிஞ்சதும் அவரை போய் பாருங்க என்று சொல்லிவிட்டு இடத்தை காலி பண்ணினான். மணி சாரா எங்களை எதுக்கு கூப்பிடுறாரு? நிச்சயம் எங்கள் காதல் விவகாரம் பற்றியதாக தான் இருக்கும் என்று மெல்லிய மன ஓட்டம் படர்ந்தது. பிரியா முகத்தை பார்த்தேன். என் மனதில் எழுந்த அதே கேள்வி அவள் மனதிலும் எழுந்திருக்க வேண்டும் என்று அவள் முகத்தை பார்த்தாலே தெரிந்தது. கையை கசக்கிக் கொண்டு மணிரத்னம் சார் அறைக்கு சேர்ந்தோம். இதுநாள் வரை அவருடன் நேருக்கு நேர் பேசியது கூட கிடையாது. அப்போதுதான் முதல் முறையாக நேருக்கு நேர் பார்க்கும் நேரம் வந்தது. அந்த பள்ளிக்கு கடந்த ஆண்டு மாற்றலாகி வந்தவர். நானே கூட அவரை பற்றி கொச்சை வார்த்தைகளால் நண்பர்களுடன் பேசியிருக்கிறேன். ஆனால் அவரை போன்ற நல்லுள்ளம் படைத்த மனிதர்களை சந்திப்பதே பாக்கியம்தான் என அப்போதுதான் உணர்ந்தேன். வாருங்கள், முதலில் உட்காருங்கள் என்று என் முன்னே உள்ள இருக்கையை காட்டி அமரச் செய்து சாந்தமான பார்வை வீசினார். அவருடைய சாந்தமான முகபாவனை தகர்த்தெறிந்தது. முதலில் எங்கள் நலனை விசாரித்து, பின் எங்களுக்குள்ள உறவை விசாரித்து, பின்பு நடந்தவற்றையும் விசாரித்தார். எங்களுக்கு பேச வாய்ப்பளித்த முதல் ஆள் அவர்தான். என் மனதில் தேக்கி வைத்திருந்த அத்தனையையும் அவர் முன் கொட்டினேன். என்னுடைய உணர்வுகள், தேவைகள் என்று அத்தனையையும் சொன்னேன். எல்லாம் சொல்லி முடிந்ததும் இதயம் இலகுவாயிற்று. இனி அவர் சொல்லப்போகும் விஷயத்தை எளிதாக ஏற்கும் பக்குவமும் பிறந்தது.
காதல் என்றால் என்ன, ஈர்ப்பு என்றால் என்ன என்ற இரண்டே விஷயத்தை பற்றி முதலில் எங்களுக்கு விளக்கினார். வயது முதிர்ச்சியை பொருந்தும் நாம் எடுக்கும் முடிவு அமையும் என்றும் குறிப்பிட்டார். மெல்ல மெல்ல எங்களுக்கே நாங்கள் செய்த அனைத்தையும் அறியாமையின் ஆதிக்கத்தில்தான் என்று புரிந்தது. வெறும் ஈர்ப்பை காதல் என்று தவறாக புரிந்து கொண்டிருந்ததை அப்போது உணர்ந்தோம். இன்றைக்கு இவனை சிறந்தவன் என்று நினைக்கும் நீ நாளை இவனை விட சிறந்த இன்னொருவனை பார்த்து அவனை காதலித்திருக்கலாமே என்ற எண்ணம் எழும்போது அது காதல் இல்லை, வெறும் ஈர்ப்பு என்று புரிந்து கொள்ளுங்கள் என்று அவர் சொன்னதும் எனக்கு சுருக்கென்று பட்டது. சுமார் அழகுடைய பிரியாவை விட இன்னும் அழகான பெண்ணை காதலித்திருக்கலாமே என்று எனக்கே பல சமயம் தோன்றியிருக்கும் போது கல்வியில் பல மடங்கு பின்தங்கியவன் நான், வசதியிலும் அப்படித்தான். அவளுக்கு இது தோன்றியிருக்காது என்று என்ன நிச்சயம்? இப்படி இருக்க எங்கள் காதல் எத்தனை நாள் நிலைத்திருக்கும் என்று தோன்றியது. இதற்கடுத்து கல்வி, குடும்பம் என்று பல விஷயங்களை எடுத்துச் சொன்னார் அவர். சூரியன் உதிக்க இருள் மெல்ல மெல்ல விலகுவது போல அவருடைய தெளிவுரைகள் எங்கள் அறியாமையை மெல்ல மெல்ல விளக்கியது. அறையை விட்டு வெளியே வந்ததும் ஒருவர் முகத்தை ஒருவர் பார்த்து கொண்டோம். நாம் பிரிந்தே ஆக வேண்டிய கட்டாயத்தில் இருக்கிறோம் என்று அவளுடைய கண்கள் சொல்ல, ஆமாம், அதுதான் நம் இருவருக்கும் நல்லது, எல்லோருக்கும் நல்லது என்று என் கண்கள் பதிலளித்ததை புரிந்து கொண்டாள். என்னை பிரிந்து செல்ல அவள் முதல் அடியை எடுத்து வைத்து விட்டாள். அதோ அவள் போகிறாள். போகட்டும், இனி நான் இருந்த இடத்தை நிம்மதிக்கு விட்டு கொடுக்கிறேன். நிம்மதியே, எனக்கு பதில் நீ அவளோடு இரு. அவள் வாழ்க்கையில் இனி நான் குறுக்கிட மாட்டேன்.